எல்லாருக்கும் வணக்கம். உம், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அது மாதிரி நிற்கிறது. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல அவர் அவர் பேச சொல்கிறாரு. So thanks to Root and Passion Studios. Revolver Rita Keerthy ma'am wrap அப்போ சொன்ன மாதிரி தான் இது இது ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன்னாக சிரிச்சுக்கிட்டே என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ண படம். அது அவங்களுக்கு, எனக்கு டார்ச்சர். அதுக்கு காரணம் இந்த லாஸ்ட்ல ரெண்டு பேர் இருக்காங்களே அவங்க. இல்லை, அது பப்ளிக்காக சொல்ல முடியாது. ஆமாம், அது சொல்ல முடியாது. பட் ஆனால் அன்பான டார்ச்சர் தான். டேரக்டர் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் ச- சந்துருபாபா வந்து ஷூட்டில் பார்க்கும்போது எனக்கு பாவமாக இருக்கும். ஏன்னா கீர்த்தி மேம், ராதிகா மேம், சுனில் சார் அவங்க சீன்ஸ்லாம் எடுக்கும்போது அவர் ரொம்ப அமைதியாக ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக இருப்பார். இதுவே நான், கதிர் அண்ணன், சென்றாயன் அண்ணன், எங்கள் மூணு பேரோட காம்பினேஷன்னா அவருக்கு பேனிக் அட்டாக் வந்துடும். அதுலேயும் என் தலைவன் சென்றாயன் அண்ணன் சீன்லாம் வந்துச்சுன்னா முடிஞ்சு. இந்த நீச்சல் தெரியாதவங்களுக்கு கிணத்தை தள்ளி விட்டா பதறுவாங்க, அது மாதிரி பதறிட்டு இருப்பார் டேரக்டர். பட் ஷூட் போக போக ஒரு பாயிண்ட்ல அவர் எங்கள் மூணு பேரோட ரிதம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஒரு மாதிரி ஜாலியாக வேலை வாங்கினாரு. So thank you bro. And Keerthy ma'am, நான் நான் பார்த்த வரைக்கும் அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஜீரோ ஆட்டிடியூட். அவங்க எல்லாரும் ஈக்குவலாக பார்க்குறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்ககிட்ட. இந்த இந்த லெஃப்ட் ரைட்டுன்னு இல்லாமல் அவங்க வந்து ஈக்குவாலிட்டியை ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னு ரொம்ப கிளியராக தெரிஞ்சது அவங்க கூட ஒர்க் ஒர்க் பண்ணும்போது. ஏன்னா ஒரு ஒரு ஆள், ஒரு பர்சன், ஒரு ஒரு பர்சனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க அவ்வளோ க்யூரியஸாக இருக்காங்க. She is not judgement. அது பயங்கரமான குவாலிட்டி, அது நிறைய பேர்கிட்ட இருக்காது. ஸோ அதுதான் வேற அது அதுதான். ஸோ அதுதான், இது ஒரு மாதிரி கொலாப் தான், ஒரு மாதிரி கொலாபரேட்டிவ் ஒர்க் தான். எப்பவுமே நம்ம ஆடியன்ஸ் கிட்ட வந்து ஒரு ஃப்ரீக்வன்சி த்ரோ பண்ணும்போது அது ப்ராப்பராக அலைன்டாக இருக்கணும். ஸோ அதை மாதிரி production house, Chandru bro, Dinesh Bhatti, music director, art director, Radhika ma'am, Sunil sir, ரெட்டன், John Vijay Anna, A D S department, cinematography department. So டோட்டலாக நாங்கள் டீமாக எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃப்ரீக்வன்சி த்ரோ பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆடியன்ஸ் பயங்கரமாக ரிசீவ் பண்ணுவாங்க நான் நம்புறேன். Thank you.
இந்த படத்தில் டேனின்னு ஒரு கேரக்டர், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டரு, அந்த கார் திருடுற கேரக்டர் கொடுத்துருக்காரு சார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான கேரக்டர். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மேடம் வந்து கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணாங்க. நான் அவங்க காம்பினேஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து கம்ஃபர்ட் கம்ஃபர்ட் ஜோனில் ஒர்க் பண்ணுவாங்க அவங்க. Thank you madam. இப்போ சென்ட்ராயன் வந்து மூடக்கூடத்தில் நடிச்சிருக்கோம். நானும் சென்ட்ராயனும் அப்புறம் அகஸ்டின் ஃப்ரெண்டு எல்லாருமே தெரிஞ்சவங்க தான். இந்த வாய்ப்பு கொடுத்த சந்தர் சாருக்கு ரொம்ப நன்றி. பேஷன் ஸ்டுடியோ ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப நன்றி. இந்த படம் மாபெரும் வெற்றி பெறும்னு எனக்கு தெரியும். பயங்கரமாக வெற்றி வெற்றி படமாக இந்த படம் அமையும். எல்லோரும் நீங்கள் தியேட்டரில் போய் பாருங்கள். Thank you thank you thank you thank you very much.
மேடையில் வீற்றிருக்கும் முக்கியமானவர்களுக்கும் அரங்கத்தை அலங்கரிக்கும் அன்பானவர்களுக்கும் உற்சாகப்படுத்த வந்திருக்கும் ஊக்க- ஊடகவியலாளர்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். ஸோ இந்த இந்த படம் இது ஹேப்பன் ஆனப்போ சந்துரு சார் டைரக்டர் வந்து இந்த லைன் சொன்னப்பவே அப்போ நான் சொன்னேன், இது எப்படி பண்ணாலும் நல்லா தான் வரும் இந்த படம். ஏன்னா அந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான லைன். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து கடவுளுக்கும் என்னுடைய அப்பா அம்மாவுக்கும் நான் thanks சொல்லணும். அடுத்து சுந்தர் சந்துரு வந்து இதுக்கு முன்னாடி சில ஆட்ஸ் எல்லாம் அவர் சந்துரு சார் கிட்ட நான் பேசியிருக்கேன். அதுக்கு கனெக்டிங் பாயிண்ட் வந்து சுந்தர். இந்த இன்ட்ரடக்ஷன் கொடுத்த சுந்தருக்கும் சந்துரு சாருக்கும் ப்ரொடியூசர்ஸ்க்கும் தினேஷ் கிருஷ்ணா அவருக்கு எல்லாருக்குமே சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்குமே thanks. And முக்கியமாக நான் thanks சொல்ல வேண்டியது கீர்த்தி மேம்க்கு. யா, ஏன்னா இப்போ சங்கர், நம்ம பிளேட் சங்கர் ஆகட்டும், ஆகஸ்டின் ஆகட்டும், எல்லாருமே சொன்ன மாதிரி very cute, very lovely, very very என்ன சொல்றது, ஒரு வண்டர்ஃபுல் ஹியூமன் பீயிங். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் வெரி Confident கேர்ள். ஏன்னா ஒரு ஹீரோயின், நான் வந்து ரிலேட்டிவ்லி ஒரு அன்னோன் ஆக்டர், பெரிய இது கிடையாது. நான் இது வந்து என்னுடைய தேர்ட்டி ஃபிஃப்த் இயர் சினிமாவில் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன், எத்தனையோ ஹீரோயின்ஸ் பார்த்துருக்கேன், எத்தனையோ ஆக்டர்ஸ் பார்த்துருக்கேன். இந்த ஸ்பேஸ் வந்து இவருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து யாருக்கு வரும்னா, இந்த சீன் இவர் எப்படி என்கிட்ட இந்த சீனை பேசலாம், இவர் எப்படி என்கிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்ணலான்ற அந்த இதெல்லாம் இல்லாமல் எனக்கு வந்து அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்க Keerthy ma'am. Thank you for that, thank you very much. It only shows how confident you are. So அந்த கான்ஃபிடன்ஸ் இருந்தால் தான் யார் எது பண்ணாலும் நான் பண்றது நல்லா இருக்கும் அப்படின்ற அந்த கான்ஃபிடன்ஸ் இருந்தால் தான் இதெல்லாம் செய்ய வரும். So thank you so much. இந்த படம் வந்து definitely it will be an interesting movie. ஒரு ரோலர் கோஸ்டர் ரைட் மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். என்ஜாய் பண்ணுங்க. I wish everybody all the best and thank you, thank you, thank you everyone.
Ah Keerthy ma'am, Sendrayan sir, Kathiravan, Akshitha, Sanjeev, Augustine, Blade Shankar, எல்லாருக்குமே வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. யா ஓகே, ஃபஸ்ட் நான் அப்படியே ஒவ்வொருத்தரா நான் சில பேருக்கு thanks சொல்லணும். ஸோ அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு என்னோடய ப்ரொடியூசர்ஸ் சுதன் சார், ஜெகதீஷ் சார், அவங்க ரெண்டு பேரும் எல்லாம் அந்த கதையை நம்பி பட்ஜெட்டாக ஒரு ஹீரோயின் சென்ட்ரிக் ஃபிலிமில் வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டில் இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் என்னோட நன்றி. அதுக்கப்புறம் கீர்த்தி மேம். கீர்த்தி மேம் வந்து ஃபஸ்ட்டு இந்த கதை கேட்கும்போது நான் வந்து அவங்களுக்கு வந்து இந்த கதையை நரேட் பண்ணேன். நரேட் பண்ணும்போதே நிறைய இடங்கள் அவங்க வந்து சிரிச்சிட்டே இருந்தாங்க. சிரிச்சிட்டே வந்து கதையெல்லாம் முடிஞ்சது, நரேஷன் முடித்தேன். நரேஷன் முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து லைக் இதில் நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும். இப்போது ஒரு கேரக்டரைசேஷனாக நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கும் சில சில போர்ஷன்ஸ் வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். இப்போ ராதிகா மேம் இருக்காங்கன்னா ராதிகா மேமோட கேரக்டருக்கும் ஒரு கீர்த்தி மேமோட கேரக்டர் அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். ஸோ அவங்க கதையாக பார்த்தாங்க. நம்ம நம்ம வந்து இந்த கதை வந்து ஸ்கிரிப்டாக வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு மூடில் அவங்க வந்து கதை கேட்டுட்டு சொன்னது வந்து லைக் இதில் நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது, ஆனால் கதையாக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களால தான் இந்த ப்ராஜெக்டே நடந்தது. ஸோ கீர்த்தி மேம், முதல்ல உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஸோ உங்களால தான் இந்த ப்ராஜெக்டே நடந்தது. ஏன்னா இந்த கதையை கேட்டுட்டு நான் சில ப்ரொடக்ஷன் மூவ் பண்ணிட்டு இருந்தேன். பட் அவங்களே வந்து இனிஷியேட் எடுத்து இல்லை இல்லை நான் வந்து நான் ப்ரொடக்ஷன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலமாக தான் இந்த ப்ராஜெக்ட் நடந்தது. ஸோ கீர்த்தி மேம், உங்களுக்கு திரும்பவும் நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன். நிறைய கண்டென்ட் சொல்லணும்ல, ஓகே. அதுக்கப்புறம் என்னோட டெக்னீஷியன்ஸ், டிஓபி தினேஷ் கிருஷ்ணன், நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஸோ படத்தோட கலர் டோன் விஷுவலாக அவர் அவர் ஒரு மேஜிக் பண்ணியிருக்காரு. ஸோ தினேஷ் கிருஷ்ணன் சார், உங்களுக்கு முதல்ல thanks. அப்புறம் ஷான் ரோல்டன் ஷான் ரோல்டன் வந்து எனக்கு ஆக்சுவலி யாருமே இங்கே வர முடியல, எல்லாருமே ஒரு ஒரு கமிட்மெண்ட். ஸோ அதனால் என்னடா க்ரூ மெம்பர்ஸ் யாரும் இல்லை அப்படின்னு யோசிக்காதீங்க. ஸோ எல்லாருமே ஒரு ஹெக்டிக்கான ஒரு ஷெட்யூலில் மாட்டிட்டாங்க, அதனால் வர முடியல. ஸோ ஷான் ரோல்டன் ஷான் ரோல்டன் வந்து இந்த படத்துக்கு வந்து அவர் தான் மியூசிக் டைரக்டர். ஸோ அவருக்கும் அவரோட பெஸ்ட் அவுட்புட்டாக, அவர் வந்து டார்க் ஹியூமர் பேட்டர்னில் இது வரைக்கும் படங்கள் பண்ணலை. ஸோ அவருக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஜானராக இருந்துச்சு. அவரோட அவரோட பெஸ்ட்டாக ஒரு அவுட்புட் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் ஆர்ட் டைரக்டர் எம்கேடி, அவருக்கும் என்னோட நன்றிகள். ஸோ படத்தோட விஷுவல்ஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும், செட் பேக்ரவுண்ட் எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. அப்புறம் Dhilip Subbarayan master, stunt master Dhilip Subbarayan master. So அவர் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஃப்ரெண்டு. ஸோ அவர் வந்து இந்த படத்துக்காக எனக்காக நிறைய விஷயங்கள் வந்து இது பண்ணி கொடுத்துருக்காரு. திலீப் மாஸ்டர், உங்களுக்கும் என்னோட நன்றிகள். Praveen Khel sir, editor Praveen Khel Praveen Khel sir, Praveen சாரும் வந்து லைக் ஒரு பெரிய எடிட்டர். எங்களோட பட்ஜெட் இதெல்லாம் அந்த இதுக்குள்ளேயும் என்னோட எனக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்தாரு. பிரவீன் சார், உங்களுக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் க்ரூ, ஓகே. ஸோ அதில் ஃபஸ்ட்டு கீர்த்தி மேம் பற்றி சொல்லிடுறேன். கீர்த்தி மேம் எல்லாருமே சொன்னாங்க, லைக் அவங்க வந்து கம்ஃபர்டபுளாக ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணுற அவங்க எல்லாருமே பேசினாங்க. ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு அவங்களோட பெரிய இதுவாக இருந்தது என்னென்னா வந்து நம்ம இப்போ வந்து ஒரு சீன் சொல்கிறோம், அந்த சீனை வந்து நம்ம ஸ்பாட்டில் போய் எடுக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வரணும். லைக் ஆர்டிஸ்ட் கிட்டேருந்து நம்ம வந்து எதிர்பார்க்கறது அவங்க பண்ணணும், இல்லை அவங்க சில இம்ப்ரூவைஸ் சொல்லுவாங்க, நம்ம அது நம்ம அடாப்ட் பண்ணுவோம். பட் நமக்கு நம்ம என்ன நினைச்சோமோ அது வரணும் அப்படிங்கிறத வந்து எனக்கு இந்த படத்தில் கீர்த்தி மேம் இருந்ததுனால எந்த இஷ்யூமே இல்லை. ஸோ நம்ம நினச்சதை விட பெட்டராக தான் இருந்துச்சு. ஸோ வந்து ஒரு டைரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்டிஸ்ட் அப்படின்னா வந்து நான் வந்து உங்களை வந்து ஃபஸ்ட்டு உங்களை தான் சொல்லுவேன். So thank you Keerthi ma'am. அதுக்கப்புறம் ராதிகா மேம். ராதிகா மேம் வந்து இந்த படத்தில் ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. அந்த ரோல் வந்து நான் ஃபஸ்ட் இனிஷியலாக ஒரு அம்மா கேரக்டர் அப்படி தான் வச்சுருந்தேன், ஒரு இன்னோசன்ட் அம்மா கேரக்டர். அவங்க அங்கங்கே சில அட்ராசிட்டி பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு நாள் அவங்க கதையெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்கள மீட் பண்ணும்போது அவங்க கேரக்டராக நல்லா இருக்குது, பட் நீங்கள் ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங் எலிமெண்ட் இருந்தால் என்னோட கேரக்டருக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு ஐடியா யோசிச்சுட்டு போயிட்டு அவங்க கிட்ட சொன்னேன். ஸோ சொல்லும்போது அவங்களுக்கு அந்த ஐடியா பிடிச்சிருந்தது. அவங்களோட லுக் இந்த மாதிரி இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து அவங்க வந்து ஒரு பக்தி பலமாக வருவாங்க, லைக் எப்போ பார்த்தாலும் சாமிக்கு மாலை போட்டு, ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ அவங்க கிட்ட அந்த கேரக்டரைசேஷனாக சொல்லும்போது அவங்களுக்கு ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த கேரக்டர் இது பண்ணாங்க. ராதிகா மேம் ஆக்சுவலி சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். ஸோ ஹியூமராக அவங்களோட பார்ட், கீர்த்தி மேமோட பார்ட் வந்து பயங்கரமாக ஒர்க் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் சுனில் சார், தெலுங்கு ஆக்டர் சுனில் சார், அவர் வந்து இதில் வில்லன் ரோல் பண்ணியிருக்காரு. சுனில் சார், அஜய் கோஷ் சார், அவரும் தெலுங்குலேருந்து அஜய் கோஷ் சார் பண்ணியிருக்காரு. அவர் ரெட்டிங்கில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, அவரும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அப்புறம் சுரேஷ் சக்கரவர்த்தி sir, super Subrayan master, John Vijay sir, Kathirannan, Sendrayan, plate Shankar, Augustine, இப்படி நிறையா எல்லாருமே அவங்களோட ரோலில் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதில் நிறையா கேரக்டர்ஸ் இருக்குது. எல்லா கேரக்டருக்கும் ஒரு கேரக்டரைசேஷன் இருக்குது. ஸோ கதையில் அந்த கேரக்டர்ஸ்க்கான ஒரு சரியான ரவுண்ட் ஆஃப் இருக்குது. ஸோ இது ப்ராப்பரான ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். நவம்பர் இருபத்தெட்டு ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி இந்த படத்தை பார்க்கலாம். ஸோ உங்களோட சப்போர்ட் எல்லா எல்லாமே எங்களுக்கு வேணும். Thank you. கண்டிப்பாக இந்த படத்தை வந்து தேட்டரில் பாருங்கள். Thank you. ஏன்னா இதுக்கு மேலே எனக்கு பேச வரல, அதனால் நான் சில பேர் விட்டுட்டேன். சங்கர் சார் எங்களோட இபி அண்ட் மஞ்சு மேனேஜர், அப்புறம் என்னோட ஏடி டீம் சுந்தர், குரு பிரகாஷ், அப்புறம் குணா, வினோத், ஜனனி, சாரி அண்ட் வள்ளி, வேறு ஏதாவது விட்டேனா, கைலாஷ் கைலாஷ். ஸோ ஸோ கொஞ்சம் நேரம் இருக்குது. ஸோ இவங்க இவங்களுக்கு நான் வந்து ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் இது கொஞ்சம் ப்ராஜெக்டாக ஒரு பெரிய டைம் எடுத்துச்சு. ஸோ இவ்வளோ நாள் என் கூட ட்ராவல் பண்ணி எனக்காக இவ்வளோ நாள் அவங்க வந்து எஃபர்ட் போட்டு அவங்க எனக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட எல்லாரோட உழைப்பு அதுதான் வந்து ரிவால்வர் ரீட்டா. ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னோட special thanks Shankar sir and என்னோட team. Thank you thank you. அந்த இதில் மறந்துட்டேன்.